பிரதமர் கூறியது காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதற்கான எதிர்கருத்து மட்டுமே என தெரிவித்துள்ள தமிழிசை சவுந்தரராஜன், இஸ்லாமியர்களுக்காக அவர்களது உரிமைக்காக அதிகமாக உழைப்பது பிரதமர் நரேந்திர மோடி தான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். திருவொற்றியூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இல்ல, முதல்வர் கருத்துக்கு நான் கண்டனம் தெரிவிக்கலாம். இப்ப நீங்களே சனாதனம் பத்தி கேட்டீங்க. சனாதனமும் அதே எப்படிப்பட்ட கருத்து? பிரதமர் கிளியரா சொல்லிட்டாரு. எந்த விதத்திலும் மக்களுக்கான ஆதரவு கருத்து, அது மக்களுக்கான எதிர்ப்பு கருத்து கிடையாது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசும் பொழுது இந்த நாட்டின் சொத்துக்களில் பிரதானமாக உரிமை சிறுபான்மையினருக்கு இருக்கிறது என்று சொன்னார். அதே மாதிரி தேர்தல் அறிக்கைக்கு எதிர்வினை தான் மரியாதைக்குரிய பிரதமர் ஆற்றினார். பிரதமரே கருத்து சொல்லல. தேர்தல் அறிக்கையில, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து எல்லாரோட சொத்துக்களையும் எடுத்து பிரித்து கொடுப்போம் அப்படின்ன மாதிரி கருத்தோடு அவர்கள் தேர்தல் அறிக்கை சொன்ன உடனே, ஏற்கனவே இத்தகைய மனநிலையில் உள்ள காங்கிரஸ் இதை போல செய்துவிடக் கூடாது என்று தான் சொன்னார். அவர் மக்களுக்காகத்தான் பேசினார். ஆனா சிறுபான்மையினரை அவர் எவ்வளவு ஆதரித்து பேசினார் என்று இன்னைக்கு உத்தரப்பிரதேசல அவர் பேசினதை பார்த்தா நீங்க பார்த்திருப்பீங்க. சிறுபான்மை பெண்களுக்கு ஹஜ் பயணத்திற்கு செல்லும் உரிமையை அவர் தான் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு இவ்வளவு ஆண்டு ஆளுகின்ற காங் ஆண்ட காங்கிரஸ் ஒரு பெண்களுக்கு தனியா ஹஜ்ஜுக்கு போற உரிமையை கூட வாங்கி தரல. அதை நம் பிரதமர் தான் வாங்கி கொடுத்தார். அது மாதிரி முத்தலாக், என்னைக்கு வேணாலும் பெண்களை விவாகரத்து செஞ்சு விட்டு போயிடலான்ற என்ற தவறான ஒரு நடைமுறையை மாற்றி பெண்களை பாதுகாத்தார். அதே மாதிரி இன்னைக்கு அலிகார் யூனிவர்சிட்டியில பெண் விசி, இஸ்லாமிய பெண் வைஸ் சான்சலர் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பிரதமரின் குற்றச்சாட்டு என்னன்னா, வாக்கு வங்கிக்காக சிறுபான்மையினரை காங்கிரஸ் மற்ற கட்சிகள் பயன்படுத்துகிறது, ஆனா வளர்ச்சிக்கான திட்டங்களை நான் தான் கொடுக்கிறேன்.